நான் சில நேரத்தில் மயிலாப்பூரில் இருக்கும் பொழுது
என்ன?
ஒரு நரிக்குறவர் நண்பர் ஒருத்தர் குரங்கு வச்சுக்கிட்டு ஆடுறா ராமா ஆடுறா ராமா அப்படின்னு சொன்னால் அந்த குரங்கு ஜம்ப் பண்ணும்.
ம். ஆ. ஆடுறா ராமா, ஆடுறா ராமா.
ஆடுறா ராமா, அந்த குரங்கு இந்த பக்கம் இருந்தால் அந்த பக்கம் ஜம்ப் பண்ணும், அந்த இப்படி ஜம்ப் பண்ணும். ஒரு கொ ஒரு கொம்பு மட்டும் வச்சுட்டு இருப்பார்.
ம் ம் ஆ ஆ
அவர் பாடும் பொழுது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், அவருக்கு யார் இந்த ராகத்தை சொல்லி கொடுத்தார் கொடுத்துருப்பாங்க?
ஆ ஓகே, யார்? இறைவன் தான்.
ஆ, அதாவது அவர் என்ன ஆடுறா ராமா ஆடுறா ராமா ஆடுறா ராமா சரிக பத சத பகரி மோகனம்.
ம். சரி க ப த சரி மோகனா.
அந்த மோகனம் அவருக்கு யார் சொல்லி கொடுத்துருப்பாங்க?
இது வெரைட்டியாக இருக்குல்ல, எவ்வளோ நுணுக்கமாக பார்த்துக்கிறீங்க.
ஆ, அதாவது ஆடுறா ராமா ஆடுறா ராமா ஆடுறா ராமா
ம் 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 ம்.
ஆடுறா ராமா ஆடுறா ராமா ஆடுறா ராமா.
ஆமாம்
அதே மாதிரி இப்போ ரோட்டில் பார்த்தா இந்த இரும்பு பழைய ஓட்ட உடைச்சல் செம்பு பித்தளை இப்போ இதுக்கு நான் பேரிச்சம்பழம் தருதுன்னு ஒருத்தர் விற்றுட்டு போவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பழைய ஓட்ட உடைச்சல் செம்பு பித்தளை பித்தளை வாங்குறது அட்டானா
ஆமாம்.
யார் தருவார் இந்த அரியாசனம்? இது யாரு சொல்லி கொடுத்துருப்பாங்க அவருக்கு?
பழைய பழைய
பழைய ஓட்ட உடைச்சல்
பரிச
பித்தளை வாங்கிறது.
சத.
அதாவது அதாவது ராகங்கள் ஒருத்தர் உள்ள இருக்கு.